بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முழு இலங்கை மக்களுடைய உள்ளத்தையும் கலங்கடித்து இந்த நாட்டையே உலுக்கிய ஒரு கோர சம்பவம் அரங்கேறியது அனைவரும் அறிந்த ஒன்று. கொட்டதனிய பகுதியிலே seya என்ற ஐந்து வயது கூட பூர்த்தியாகாத அந்த சின்னஞ்சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியது, அனைவரும் அறிந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பின்னால் இதிலே சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு சில வாரங்களிலே கைது செய்யப்பட்டு சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர் செய்த குற்றங்களுக்காக வேண்டி அறுபது ஆண்டு காலம் கடூழிய சிறை தண்டனையும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்ட பணத்தோடு அந்த சிறுமியை கொலை செய்ததற்காக வேண்டி மரண தண்டனையும் வழங்கி நீதிபதி அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். இதிலே வேடிக்கையான விஷயம் என்னவென்று சொன்னால், இலங்கை வரலாற்றிலே மிக குறுகிய காலத்திலே முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு என்று சொன்னால் அதை இந்த வழக்கை குறிப்பிடலாம் என்று கூறுகின்றார்கள். அதாவது நூற்றி எண்பத்தி நான்கு நாட்களிலே கிட்டத்தட்ட ஆறு மாதங்களிலே இந்த வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு குற்றவாளிக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. நாட்டுடைய சட்டம் இது போன்று காலதாமதமாக மெத்தன போக்கிலே செயல்படும் என்று சொன்னால் இது குற்றங்களை அதிகரிக்க செய்யுமே தவிர ஒருபோதும் குற்றங்களை குறைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கின் தீர்ப்பே ஆறு மாதங்களில் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏனைய பிரச்சனைகள், ஏனைய வழக்குகள் எவ்வளவு காலம் நீண்டு கொண்டு செல்கிறது. அப்ப சட்டம், நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் இந்த அளவுக்கு கால தாமதமாகின்ற நேரத்திலே அது குற்றங்களை அதிகரிக்க செய்யுமே தவிர ஒரு பொழுதும் குற்றங்களை குறைக்காது என்ற ஒரு செய்தியை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தோடு இந்த இடத்திலே நீதிபதி அவர்கள் தீர்ப்பை வழங்குவதற்கு முன்னால் அந்த குறித்த சிறுமியுடைய பெற்றோர்களை வரவழைத்து அனைத்து பெற்றோர்களுக்கும் பொதுவான ஒரு அறிவுரையை நீதிபதி அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அந்த அறிவுரையை பொறுத்தவரைக்கும் அவர்கள் எதை என்ன குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் இது போன்று சிறுமிகள் பிள்ளைகள் பாதிக்கப்படுவதற்கு, இது போன்ற வன்முறைகளுக்கு ஆளாகுவதற்கு, பாலியல் ரீதியான தொல்லைகளுக்கு சிறுவர்கள் முகம் கொடுப்பதற்கு அந்த காடையர்கள் அது போன்ற குற்றச்செயல்களை செய்யக்கூடியவர்கள் காரணமாக அமைந்தாலும் பெற்றோர்களுடைய கவனக்குறைவும் இதிலே ஒரு காரணம் என்பதை நீதிபதி அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். எவ்வாறு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் என்று சொன்னால், இரவு நேரங்களிலே பெற்றோர்கள் என்ன செய்கின்றார்கள்? சீரியல்களிலே தொடர் நாடகங்களை பார்க்கின்ற விஷயத்திலே அவர்கள் இரவு பத்து மணி வரைக்கும் மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த நேரத்தை பயன்படுத்திய இது போன்ற காடையர்கள் மோசமான செயற்பாடுகளுக்கு குழந்தைகளை பயன்படுத்துவதற்கு, சிறுவர்களுக்கு எதிரான இது போன்ற பாலியல் ரீதியான தொல்லைகளை அரங்கேற்றுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை வாய்ப்பாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இப்ப பெற்றோர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் அப்படின்ற செய்தியை நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இதை இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற நேரத்திலே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், அந்த பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஃபல் உம்மு ராயியத்துன் ஃபீ பைத்தி ஜௌஜிஹா வ வலதிஹா வ மஸ்ஊலத்துன் அன் ரஐயத்திஹா. தாய் என்றவள் கணவனுடைய வீட்டுக்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்புதாரியாக இருக்கின்றாள். அவளுடைய பொறுப்பு குறித்து அவள் மறுமையிலே விசாரிக்கப்படுவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இஸ்லாமும் பெற்றோர்களுக்கு தாய்மார்களுக்கு எதை எடுத்து சொல்கிறது என்றால், உங்களுடைய குழந்தைகளுடைய விஷயத்திலே நீங்கள் ஜாக்கிரதையாக அக்கறையாக இருக்க வேண்டும், பராமுகமாக இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு இது போன்ற அல்லது இது அல்லாத வேறு விதமான தொல்லைகள் கொடுக்கப்படுகிறது என்றால், தொல்லைகளுக்கு அவர்கள் ஆளாகிறார்கள் என்றால், அது அந்த தொல்லைகளை அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றவர்கள் ஒரு விதத்திலே காரணமாக இருந்தாலும், பிள்ளைகள் விஷயத்தில் பராமுகமாக இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களும் காரணம் என்பதை இந்த நபிமொழி எடுத்து சொல்லுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தை எதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது என்றால், பெற்றோர்கள் குறிப்பாக தாய் என்றவள் குழந்தை குறித்து அவளுக்கு கடமை இருக்கின்றது. குழந்தையை கவனிக்க வேண்டும், குழந்தையை பாதுகாக்க வேண்டும், அவளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பது, ஒழுக்கத்தை போதிப்பது, உண்ண கொடுப்பது, உடுத்த கொடுப்பது, இது மாத்திரம் அல்ல பெற்றோர்களுடைய பொறுப்பு. அந்த குழந்தை எவராலும் தீண்டப்படாமல், எவராலும் அநியாயத்துக்கு ஆளாக்கப்படாமல் அந்த குழந்தையை அப்படியே கட்டி பாதுகாப்பது ஒவ்வொரு தாயுடைய கடமை என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள். அப்ப இஸ்லாம் சொல்லுகின்ற இந்த செய்தியை வலுப்படுத்தும் விதமாக நீதிபதி அவர்களுடைய இந்த அறிவுரை அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரத்திலே குற்றவாளியிடத்தில் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என்று நீதிபதி அவர்கள் கேட்கின்ற நேரத்திலே குற்றவாளி என்ன சொல்லுகின்றார்? அப்படியே தலையை குனித்து அமைதியாக மௌனமாக இருந்துவிட்டு அவர் இரண்டு வார்த்தைகளை பேசுகின்றார். அவர் சொல்லி காட்டுகின்றார், இது போன்ற தவறுகள் நடப்பதற்கு, இது போன்ற தவறான மோசமான காரியங்கள் நடைபெறுவதற்கு என்ன காரணம் என்றால் மதுவுக்கும் புகைக்கும் போதைக்கும் அடிமையாக இருப்பதுதான் இதற்கான காரணம். இதை தவிர வேறு ஒன்றையும் நான் சொல்ல விரும்பவில்லை என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட அந்த குற்றவாளி சொன்னதையும் நமக்கு பார்க்கலாம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இதையும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். இந்த போதை மதுவாக இருக்கலாம், சூது, பலிபீடங்கள், குறிபார்க்கக்கூடிய அந்த அம்புகள், இவைகள் அனைத்தும் அருவருப்பானது, சைத்தானுடைய காரியம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அப்ப போதைக்கு ஒருவன் அடிமையாகிற நேரத்திலே, மதுபானத்துக்கு புகைப்பிடிப்பதற்கு ஒருவன் அடிமையாகின்ற நேரத்திலே அதனுடைய தாக்கத்தின் வெளிப்பாடு இது போன்ற சைத்தானியத்தான காரியங்களை, இது போன்ற அருவருக்கத்தக்க செயல்பாடுகளை செய்வதற்கு அவனை தூண்டுகின்றது என்பதை இந்த வசனம் சொல்லுகின்றது. அந்த குற்றவாளி கூட எதை ஒப்புக்கொள்கின்றார்? இது போன்ற அனாச்சாரமான கீழ்த்தரமான மோசமான செயல்பாடுகளை செய்வதற்கு போதையும் புகையும் மதுவும் அடிப்படை காரணம் அப்படி என்பதை சம்பந்தப்பட்ட குற்றவாளியே ஒப்புக்கொள்வதை பார்க்கலாம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இது சம்பந்தமாக நமக்கு ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறிவுரை சொல்லிவிட்டது. போதை உங்களுக்கு கேடு, மது உங்களுக்கு கேடு, அது சைத்தானியத்தான காரியம், அதற்கு நீங்கள் அடிமையாகி விட்டீர்கள் என்றால் சைத்தானியத்தான செயல்பாடுகள் தான் உங்களிடமிருந்து வெளிப்படும் என்பதை இஸ்லாம் திட்டவட்டமாக அறிவித்திருப்பதை நமக்கு பார்க்கலாம். அடுத்ததாக நீதிபதி அவர்கள் மரண தண்டனையை வழங்கிவிட்டு அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், ஜனாதிபதி அவர்கள் நியமிக்கக்கூடிய அந்த தினத்திலே இந்த குறித்த குற்றவாளிக்கு அவருடைய உடலிலிருந்து உயிர் பிரிகின்ற வரைக்கும் தூக்கிலிட்டு அவர் வந்து கொலை செய்யப்பட வேண்டும் அப்படி என்று தீர்ப்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஜனாதிபதி எப்பொழுது அந்த தினத்தை நியமித்து எப்பொழுது அவர் வந்து தூக்கிலிடப்படுவார் என்பது எதிர்பார்க்க முடியாத ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நம்முடைய இலங்கை திருநாட்டை பொறுத்த வரைக்கும் தூக்கு தண்டனை சட்டத்தில் காணப்பட்டாலும் அது அமலிலே இல்லை. தூக்கு தண்டனை அறிவிப்பார்கள், மரண தண்டனை என்று தீர்ப்பு கொடுப்பார்கள். ஆனால் அமுல்படுத்துகின்றதை பொறுத்த வரைக்கும் அது இந்த நாட்டிலே அமுல்படுத்தப்படுவது கிடையாது. அப்ப ஜனாதிபதி அவருக்கு ஒரு நாளை நியமித்து அவர் தூக்கில் தொங்க வைக்கப்படுவது, அவர் கொலை செய்யப்படுவது என்பது ஒரு சாத்தியமற்ற ஒன்று போன்றுதான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இது போன்ற குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை, கொலை தண்டனை தான் சரியான தீர்வாக இருக்கின்றது. அதை உடனடியாக என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்றப்பட வேண்டும். காலதாமதமாக நிறைவேற்றப்படுகின்ற நேரத்திலே குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வார்கள். கருணை மனு போட்டு அவர்கள் மேன்முறையீடுகள் மேற்கொண்டு அனுதாபங்களை வெளிப்படுத்தி இந்த பாதக செயல்களெல்லாம் செய்துவிட்டு சிறுமிகளுடைய சிறுவர்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி அவர்களுடைய உயிர்களை எல்லாம் பறித்துவிட்டு அந்த குற்றவாளிகள் என்ன செய்வார்கள்? தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். அப்ப சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்காது. அதே நேரத்திலே நாட்டில் இது போன்ற செயல்பாடுகளின் மூலமாக குற்றங்கள் அதிகரிக்குமே தவிர ஒரு பொழுதும் குற்றங்கள் குறையாது. இது போன்ற குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்றால் இஸ்லாம் உலகுக்கு அறிமுகப்படுத்திய அந்த குற்றவியல் தண்டனைகள் மரண தண்டனையாக இருக்கலாம், இன்ன பிற குற்றவியல் தண்டனைகளாக இருக்கலாம், அது நிறைவேற்றப்பட வேண்டும். வெறுமனே தீர்ப்பு ரீதியாக மரண தண்டனை, தூக்கு தண்டனை என்று தீர்ப்பில் எழுதுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இந்த தீர்ப்புகள், வழங்கப்படுகின்ற தீர்ப்புகள் உடனடியாக விரைவாக செயல்படுத்தப்பட வேண்டும். அப்படி செயல்படுத்தப்படுகின்ற நேரத்தில் தான் இது போன்ற குற்றச் செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், இது போன்ற குற்றச் செயல்களை செய்யக்கூடிய உள்ளத்திலே அது ஒரு பயத்தை ஏற்படுத்தும். குற்றங்கள் குறைவதற்கு அதுதான் காரணமாக இருக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.